ஓசூரில் இரண்டாம் உலகப் போரில் அகற்றப்பட்ட போக்குவரத்து பாதை மீட்டெடுக்கப்படுமா? 1942 ஆண்டு வரை ஓசூரில் இருந்து ஓசூர், கிருட்டுனகிரி, கந்திகுப்பம், பர்கூர், பெரிய கந்திலி, பெரிய அக்ரகாரம் வழியாக திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை பகுதிகளை இணைக்கும் இருப்பு பாதை தண்டவாளம் வெள்ளைக்காரர்களால் அமைக்கப்பட்டு தொடர்வண்டி போக்குவரத்து நடைபெற்று வந்துள்ளது. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது, அதாவது சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன் 1942 அந்த இருப்பு பாதை பிரித்து எடுக்கப்பட்டு வேறு ஏதோ ஒரு பயன்பாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சுமார் 75 ஆண்டுகளாக ஒலித்துக் கொண்டிருக்கும் மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? 75 ஆண்டுகளாக கோரிக்கைக்கான பதில் என்ன என்று பார்க்கலாம் வாங்க. ஓசூர், கிருஷ்ணகிரி வழியாக ஜோலார்பேட்டை வரை இருப்பு பாதை அமைத்து தர வேண்டி பல அமைப்புகள் பல்வேறு ஆண்டுகளில் கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். கடந்த 2000 ஆண்டு வாக்கில் கோரிக்கை வலுப்பெற்ற நிலையில் அப்போதைய ஒன்றிய அரசிற்கு 101 கிலோமீட்டர் நீளமுள்ள இருப்பு பாதை அமைப்பதற்கான 559 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட வரைவு இருப்பு பாதை வாரியத்தின் பணிகள் ஒன்றின் இயக்குநர் அவர்கள் 2008 ஆண்டு சமர்ப்பித்தார். 2009 அதை ஆய்வு செய்த ஒன்றிய அரசின் இருப்பு பாதை அமைச்சகம் திட்டம் வருவாய் ஈட்டக்கூடியதாக இல்லை எனக் கூறி கிடப்பில் போட்டது. அன்பின் ஒவ்வொரு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தேர்தலின் போதும் வேட்பாளர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவ்வப்போது வந்து செல்லும் ஒன்றிய அமைச்சர்களும் இருப்பு பாதை அமைத்து தரப்படும் என வாயால் உறுதியளித்து விட்டு செல்கின்றனர். இந்த இருப்பு பாதை குறித்த வரலாறு தெரிந்தவர்கள் ஓசூர் ஆன்லைனிடம் கருத்து கூறும் பொழுது 1970 ஆண்டு முதல் இதுவரை சுமார் 11 முறை இருப்பு பாதையை மீண்டும் அமைப்பதற்கான கள ஆய்வுகளும் வரைவு திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என தெரிவித்தனர். 1989 வரைவு திட்டத்தின்படி இருப்பு பாதை அமைப்பதற்கு 147 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. 2003 ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட வரைவு திட்டத்தின்படி செலவினம் 225 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. 2006 ஆண்டில் செலவினம் 500 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. மீண்டும் 2018 ஆண்டில் திட்டத்திற்கான பணிகள் நடைபெற்று அதுவும் வருவாய் ஈட்டுவதற்கான வழி இல்லை என சொல்லி கிடப்பில் வீசப்பட்டுள்ளது. இந்த முடிவு குறித்து மக்களின் கடும் எதிர்ப்பைத் தொடர்ந்து ரூபாய் 2 கோடியே 45 லட்சம் செலவில் மீண்டும் ஒரு வரைவு திட்டம் 2019 ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தில் சுமார் 7.75 கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைகளை குடைந்து குகை பாதையாகவும் அமைக்க வரைவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது இதற்கான செலவினம் 1460 கோடி ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டது.
And these things are parceled and sent to Delhi. For that, we are also, some points are taken up for railways, and we will ensure all farmers that we will do that. How much we can, we will see while going to Delhi.